இருடா, இருடா, அறுக்குறேன்.
யாருன்னா வந்துருப்போம். மாங்காய் அறுத்துட்டேன். இதோ.
ஏய், நீதானா குடும்பத்தோட மாங்காய் திருடிங்க? இருடா, எங்க அம்மா கூட்டு.
அங்க அங்க.
ஏய், பாத்துட்டே இருக்கிறியே, கீழே இருக்கிற மாங்காய் பொறுக்குடி முதல்ல.
வா பாருமா, குடும்பத்தோட மாங்காய் திருடுறாங்க.
ஏய், மாங்காவை திருடுறீங்க?
ஆ? நாங்க ஏன் மாங்காய் திருடுறோம்?
ஆ? நான் தண்ணி ஊத்தி மரம் வளர்க்குறேன், என் வீட்டு மரத்துல மாங்காய் திருட்டு நான் திருடல நான் சொல்றேன்.
நீ தண்ணி ஊத்தி வளர்த்தா உன் மரத்தை உன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, ரோட்ல இருந்தா அறக்கதான் செய்வாங்க.
பாத்தீங்களா அத்தை, நம்ம வீட்டு மாங்காயை பறிச்சுட்டு நம்ம கிட்டே ஏகத்தாளமா பேசுறாங்க.
நீ என்கிட்ட பேசலையா?
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற?
நீ பேசுறதா எனக்கு தெரியுமே.
ஐயோ, அவங்க கிட்ட சண்டை போடுறீங்கன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க.
உன் ஆயக்காரிக்கு என்கிட்ட சண்டை போட தூக்கமே வராது. சரி வா, நம்ம போய் சண்டை போடலாம். எங்க வீட்டு மாங்காயை பறிச்சுட்டு எங்கிட்ட சண்டைக்கு வர நீ? ஒழுங்கா பறிச்சு மாங்காய் குடி குடி மாங்காய்.
அதெல்லாம் தர முடியாது. நாங்களே கஷ்டப்படாத, நான் ஏன் தரணும்?
ஏய், மாமா, விடுமா. ஏய்.
என் மருமகளை நல்லா அடிமா, அடி பூச்சி முடி பூச்சி ஆட்டு.
என்ன மாமியார் அடிக்க சொல்றாங்க? இது அடிக்கிறேன், இது அடிக்கிறேன், இது அடிக்கிறேன்.
ஏய், ஏய், விடுமா, விடுமா, விடுமா.
என் மாமியார் கழுவி என்ன அடிக்க ஆள் செட் பண்ற? அந்த வர இருடி. எனக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தா அவளுக்கு சப்போர்ட் பண்ற?
அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ? அப்ப நான் மருமகளா அவ மருமகளா?
அவளும் எனக்கு மருமக மாதிரி தான்.
ஏ கேள்வி என்ன சொல்ற? அவளை போய் மருமகன்ற?
ஆமா, உண்மைதான் சொல்றேன்.
என்ன சொல்றது இந்த கேள்விய?
ஏய் இருடி, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயோ ஆயா, அப்ப இவங்க மருமகனா இவங்க பேரனா?
வேற மாதிரி தான்.
நீ பேசுறதே சரியில்லை, பைத்தியம் பிடிச்ச உனக்கு. ரோட்ல போறவங்க எல்லாம் பேரங்கிற மருமகங்கிற.
ஐயோ, இந்த பொம்பளை பேசுறது சரியில்லையோ.
கம்முனு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அவங்கள போய் ரோட்ல போறவங்கன்னு சொல்ற, வார்த்தையை அளந்து பேசு.
அளந்து பேசுறாங்க மோனிட்டுக்கு. உனக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சா என்னன்னு தெரியல.
ஏய், ஓவரா பேசாதடி. நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்ட.
என்னய்யா நடக்குதுங்க? என்ன மருமகந்து இவனை பேரந்து.
அப்ப என்ன மட்டும் விட்டுச்சு ஆயா? அப்ப நான் யாரு?
என்னடா என்ன பார்த்து ஆயான்ற? அம்மான்னு கூப்பிடு, இல்ல சித்தின்னு கூப்பிடு.
என்னது, அம்மா சித்தியா? டாடி ஒண்ணும் புரியல.
ஐயோ, இந்த கேள்விக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு வாடா உள்ள போலாம். கேள்வி வெளில போ.
நான் ஏன்டி வெளியே போனா? நீ போடி வெளியே.
ஏய் கேள்வி என்ன வெளில போக சொல்ற? இரு, உன் புள்ளைய கூப்பிடுறேன். டேய், போய் அப்பா போய் கூட்டுடா.
என்னத்துக்கு உங்க அம்மா காரி காலையிலே கத்தி நிக்கிறா?
வாயா வா, உங்க அம்மா கறி பேசுறத கேளு.
என்னம்மா மறுபடியும் ஆரம்பிச்சா உங்க சண்டையா?
நான் ஏன்டா சண்டைக்கு போறேன்? அவ தாண்டா வேணும்னு என் கூட சண்டைக்கு வரா.
நானும் அவங்ககிட்ட சண்டை போட்டேன். இங்க பாருயா, ரோட்ல போறவங்க புள்ள மருமக பேரன்னு சொல்லிட்டு தெரியுது.
அம்மா, யாரு அது? புள்ள பேர மருமகளா? யாரு?
நாங்க தான், நாங்க தான், நாங்க தான்.
ஹாய் பெரியப்பா.
பெரியப்பாவா?
டேய், என்னத்துக்கு எங்க அப்பா நீ பெரியப்பான்னு கூப்பிடுற?
பாரியா, காலையில இருந்து உங்க ஆத்தாக்காரி இதான் பண்ணிட்டு இருக்குது.
டேய், உன் பொண்டாட்டிய வாய மூட சொல்லிட்டு அவங்கள உள்ள கூப்பிடுறா.
ஏமோ, அவங்களேமா உள்ள கூப்பிடணும்? என்னம்மா பண்ற நீ?
வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. அப்ப இந்த பங்களா வீடு எல்லாம் நமக்கு தானா?
ஒரு மாங்காக்காக வந்து நம்ம பங்களாவே கிடைக்குது.
மாங்காய் இன்னும் சண்டை போட்டா இப்ப வீட்டுல பாதி சொத்து எழுதி வாங்கிடலாம்யா.
ஏமா, என்னம்மா நீ ரோட்ல போற வரவங்க எல்லாம் புள்ள பேர மருமக நீங்கிற? நீ அவங்க கூட போ. ஏ வாடி போல உள்ள.
யோ, அவங்க போனா போட்டோம், நீ பேசு.
சித்தி.
அத்தை.
ஆயா.
என்னது, சித்தி, ஆயா, அத்தையா?
ஆமா அத்தை, நான் தான் உங்க மருமக.
என்ன சித்தி, அண்ணனுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய வீடு கட்டி கொடுத்துக்கிறா, எனக்கு இல்லையா?
என்னது வீடா?
எஸ், டெஃபினெட்லி எங்களுக்கு சொத்துல சரி பங்கு இருக்கு.
அட மாங்காய் திருடுங்களா, யாரு சொத்துல யார் பங்கு கேக்குறது? நான் என் மருமகளை வெறுப்பேத்துறதுக்கு சொன்னா அதான் சாக்குன்னு சொத்து கேக்குறீங்களா?
மருமகளை வெறுப்பேத்ததுக்கா?
சொத்துல பங்கா வேணும். ஓட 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 ஓட.